Hi guys, welcome to SAHA stories. Any SAHA stories stories மட்டும் இல்லாமல் கேமிங்கையும் நான் உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணுவேன். நான் இன்னைக்கு சூப்பர் சிட்டி, அதாவது சூப்பர் சிட்டி பில்டிங் மாஸ்டர் அந்த கேம், அதாவது பார்ட்டி கிராஃப்ட் மாதிரி இருக்கக்கூடிய அந்த கேமை வந்து கேம் ப்ளே பண்ணி போட்டிருக்கேன். வாங்க, இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு தான் போயிட்டுருக்கேன். ஏன் நான் பீச்சுக்கு போயிட்டுருக்கேன்னா, நான் வந்து ஸ்டார்டிங்கில் பார்ட்டி கிராஃப்ட் மாதிரி அவ்வளோ இடம் தான் இருக்கும்னு நான் கேள்விப்பட்டு அங்கே போனேன். நான் அதுக்கப்புறம் பீச்சுக்கு போய் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்ட்டு போனேன். அங்கே போய் பார்த்தா என்னடான்னா ரெஸ்டிங் சேர் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு பக்கத்துலேயே ஒன்று இருக்குது பாருங்கள், ரெட்டும் ப்ளூ கலர் ரெண்டும் சைட்லேயும். ஆனால் அது பார்ட்டி கிராஃப்டில் கிடையாது, நம்மளை ஏமாற்றிட்டான்டா. அதுக்கப்புறம் அப்படியே பின்னாடி திரும்பி பார்ப்போமேன்னு பார்த்தா பெஞ்சு டெஸ்கெல்லாம் போட்டு ஏதோ டைனிங் செட்டப் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. டேட்டிங் போடுறவங்களுக்கெல்லாம் பார்ட்டி கிராஃப்ட் மாதிரி இல்லாமல் இது ரொம்ப நல்ல கேம் போல். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சேரும் பக்கத்தில் ஃப்ளமிங்கோ டியூப் இருந்துச்சு. இதுவுமே பார்ட்டி கிராஃப்டில் கிடையாது, மொக்க வாங்கியிருக்கு இப்போ பார்ட்டி கிராஃப்ட் நம்மக்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் கடலுக்குள்ளே போனால் பார்ட்டி கிராஃப்டில் என்னடானா மீன் மட்டும் தான் இருக்கும். ஆனால் இங்கே முட்டைலாம் இருந்துச்சு. ஆனால் கோழி முட்டையா வாத்து முட்டையான்னு தெரில. என்ன முட்டையாக இருந்தாலும் எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு போய் பொரித்து சாப்பிட்லான்னு பார்த்தேன். ஆனால் அது வந்து முட்டை இல்லை, பாறை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போனேன். அதில் வந்து ஒரு
மீன் மட்டும்தான் இருக்கும், வேற எதுவுமே இந்த உலகத்தில் இருக்காது கைஸ்.
இடம் மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் அதை வந்து அங்கே போனேன். இடம் மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் அதை வந்து அங்கே போனேன்.
இது இருக்கிறது ஒழுங்கா இருக்கிறது வந்து
அதுக்கப்புறம் அங்கே போய் நின்று பார்த்தா அதில் ஒரு குட்டியாக க்யூட்டாக ஒரு மீன் போயிட்டு இருந்துச்சு.
ஏ இங்க பாருங்களேன், இந்த மீன் வந்து கியூட்டா இருக்கு.
அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் பார்த்து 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 ரசிச்சுட்டு கொஞ்சம் அதை வந்து ஃபாலோ பண்ணி போயிட்டுருந்தேன்.
இந்த மீனை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே போகலாமா?
அது வந்து என்னடானா ஒரு ஐலாண்டு கிட்ட போய் என்ன ப்ளேஸ் பண்ணி விட்டுடுச்சு.
ரியலி இந்த மீன் நல்லா இருக்கு.
நானும் செவனேன்னு இருந்து அந்த ஐலாண்டுக்கு போனேன்.
பார்த்தீங்கன்னா இந்த மீன் கியூட்டா இருக்கு. ஸோ எப்படி நம்ம மேலே
அங்கே என்னடான்னா இதில் வந்து ஐலாண்டு மாதிரிலாம் இருக்காது, பார்ட்டி கிராஃப்டில் ஐலாண்டு மாதிரிலாம் இருக்காது. ஆனால் இங்கே வந்து ஐலாண்டு மாதிரி இருக்குது. ஸோ நம்ம அக்கறைக்கு போகலாமா? அக்கறைக்கு அப்படியே அக்கறைக்கு போயிடலாம். அக்கறையில் மாடெல்லாம் நிற்கிது. இங்கே பாருங்களேன், நிறைய பேர் இங்கே வந்து உட்காந்துருக்கேன், நின்றுட்டுருக்கேன். இங்கே எதுக்கு நின்றுட்டுருக்கான்னு தெரியல. நம்ம அப்படியே இந்த சுற்றி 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 இது வந்து பிளெயின் சும்மா ஒரு லேண்டுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்களேன், அவன்கிட்ட மட்டும் தான் எருமை இருக்குதா? ஏன்ட்ட இருக்குது அனிமல். ஒரு முயல் இருக்குது.
இந்த எருமை வந்து ரொம்ப ஓவராக பண்ணுதுப்பா. ஏன்னா தண்ணியில் ஓட தான் முடியுது. நம்ம எதுக்கு நடக்கணும்? நம்மளுக்கு இந்த அனிமல் இருக்கக்கூடிய நான் வந்து இதை வந்து வாங்கியிருந்தேன் ஃபஸ்ட்டு நாள் விளையாடும் போது. அது வந்து நான் வந்து போடணும்னு நினச்சிருந்தேன், ஆனால் அது போட முடியல. இது வந்து என்ன மேடு பள்ளமாக இருந்தாலும் அப்படியே ஏறி நார்மலாக போகுது. இதுனா அதுனா ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே போயிட்டே இருந்தோம்னா இல்லை நார்மலாக நம்மள ஒரு இங்கன்னா அவ்வளோதான் பார்ட்டி கிராஃப்ட்லாம் அவ்வளோதான். இந்த இடம்லாம் இருக்கவே செய்யாது. இந்த இடம்லாம் என்னன்னே தெரியாது. ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை. நம்ம வந்து நம்மளுக்கு இப்போ ஒரு வீடு வேணும். அந்த வீடு கட்டுறதுக்கு ஒரு இடம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மளுக்கும் ஒரு ஆத்தங்கரை ஓரத்தில் தான் வீடு வேணும். ஆத்தங்கரை ஓரத்தில் நின்னாலே அப்படிப்பட்ட ஒரு வீடு தான் வேணும். ஆத்தங்கரை ஓரத்தில் நின்னாலே குயிலுக்கு குருவியை போல. ஸோ நம்ம இந்த பாறையை கடந்து அங்கே போனோன்னா, அந்த மலை மலை மலையை கடந்து அங்கே போனோன்னா அங்கே சில பல இடங்கள் இருக்குது கிரே கலர் வச்சு. அந்த இடத்துல நம்ம வந்து வீடு கட்ட போகிறோம். ஐ அதுவும் ஒரு ஆறு பக்கம்தான், ஆறா ஏரி ஏரி பக்கம்தான். நமக்கு தேன மாதிரி எல்லாமே இருக்குது. இது ஏன்டா நிலத்துல நீச்சல் அடிச்சிட்டு இருக்குது? இதை வந்து உள்ள தள்ளி விட்டுறலாம். நம்ம இப்போ ஒரே ஒரு சின்ன நம்மளுக்கு வாழ இருக்கக்கூடிய ஒரு வீடு மட்டும்தான் கட்ட போகிறோம். அப்படியே இது யாருன்னு சொல்லி ஒரு ஹேண்ட் ஷேக்கை போட்டு விட்டுடலாம். நம்ம இடத்துல இருக்கா அப்படி. அதுக்கப்புறம் நம்மளுடைய நார்மலாக ஒரு வீடாக கட்ட ஆரம்பிச்சிட வேண்டியதான். அங்கன்னா நம்ம ஓன் பண்ணால் மட்டும்தான் இது. இதுனா நம்ம நார்மலாக ஒரு பிளெயின் இடத்துக்கு வந்து நம்மளுக்கு தேவையான வீடு கட்டிக்கலாம். நம்ம இருக்கக்கூடிய ஒரே ஆள். ஸோ நம்ம வந்து இது எதுக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஒரே ஆள் இருக்குது, ஒரே ஆள் எதுக்கு எவ்வளோ பெரிய வீடு கட்ட போகிறேன்னா, எவ்வளோ பெ எவ்வளோ பெரிய ஒருத்தராக இருந்தாலுமே அப்படி ஒரு சைஸில் வீடு கட்டினா நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து ஆத்தங்கரை ஓரத்தில் கட்டினதுனால ஸோ எல்லோரும் வந்து போகிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இடம் வேணும், ரைட்டு? ஸோ அந்த இடத்த நான் இப்போ கட்டிட்டு இருக்கேன். சாரி, ஏன் நான் இப்படி கட்டினேன்னு உங்களுக்கு இனி தெரியும். நம்மளுக்கு இனி இவ்வளோதான் இடம். இனி நம்மளுக்கு எவ்வளோ தேவை.
நம்மளுக்கு இவ்வளோ இடமே போதும். ஏன்னா நம்ம அவ்வளோ பெரிய ஊடெல்லாம் கெட்ட போகிறதில்ல. அப்படியே ஒரு சின்ன இடமா எடுத்துட்டு மேலே மேலே ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் ரூமாக கட்டி விட்டுடலாம். அதுதான் நல்லாவும் இருக்கும், கொஞ்சம் ஹைட்டாகவும் இருக்கும், பெரிய வீடு மாதிரியும் தெரியும். அது நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். வீடு பார்ட்டி கிராஃப்டோட இது ரொம்பவே நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஸோ நீங்களும் சொல்லுங்கள் பார்ட்டி கிராஃப்ட் நாளைக்கு நான் கண்டிப்பாக விளையாடி போடுறேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக சொல்லுங்கள் எது பெஸ்ட்டுன்னு. எனக்கு மோஸ்ட்லி பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடு கட்டலாம், ரைட்? ஆனால் அங்கே வந்து அப்படி இல்லை. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து எப்போவாவது மட்டும் தான் ரூபா எடுக்க முடியும். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை, எப்போ தோணுதோ அப்போல்லாம் ரூபா எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு கைஸ். ஏன்னா என்கிட்ட வந்து மோஸ்ட்லி ஸ்டோரேஜ் அடிக்கக்கூடியதுன்னா பார்பி ட்ரீம் ஹவுஸ் தான். அதுதான் என்னுடைய ஸ்டோரேஜை ஃபுல்லாக தீக்கும். அதே நான் இப்போ அடிச்சிட்டேன். ஸோ க்யூட்டாக இருக்கும் அந்த இது பார்பிக்கு ட்ரெஸ் வாங்குறதா இருக்கட்டும். அது வந்து என்னுடைய டேப்பில் இருக்குது. ஸோ நான் அதை வந்து அதில் விளையாடிப்பேன். பேட்ரி வேறு இல்லை நம்மளுக்கு வந்து சோதனை கொடுத்தீங்களா கைஸ்? ஒன்று போனால் ஒன்று வந்துடுது. இங்கே பாருங்கள், அந்த புலி நம்ம காம்பவுண்டுக்கு மேலே ஏறி நிற்கிது கைஸ். இது காம்பவுண்ட் இல்லை, மெயின் ஹவுஸே தான். நம்ம காம்பவுண்டை கெட்ட போகிறது இல்லை. ஏன்னா நம்ம அவ்வளோ ப்ரீஷியஸான திங்ஸ் எல்லாம் இங்கே வைக்க மாட்டோம் ரைட்டு. அது மட்டும் தான் காம்பவுண்டுக்கு மேலே ஏறி நிற்குமா, நம்மளும் ஏறி நிற்கலாம்னு நின்று. பட்டு வீடு கட்டுறதுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். ஸோ வந்து வீடு கட்டுறதெல்லாம் வேணாம். ஐயோ அங்கே ஓட்டை வந்துச்சு. சரி இதில் இருந்து அடைச்சிடலாம். எனக்கு வந்து சோதனை பார்த்தீங்களா? ஐயோ ஐயோ. ஏன்னா நம்மள்கிட்ட வந்து நிறையவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிளாக்ஸ் இருக்குது. நான் சரி நான் ஏன் வெள்ளை கலரில் யூஸ் பண்ணுறேன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கே புரியும். ஸோ நம்ம இவ்வளோத்துக்கு ரூஃப் இதை இது பண்ணியிருக்கோம். இந்த புளி வேறு அப்போலேருந்து இங்கே தான் கிடக்கு. ஸோ அடிக்கடி இது வேறு வந்துக்கிட்டு இருக்கு. இது நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம ரூஃப் அப்படியே நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா எங்கேயும் கட்டிடலாம் ரூஃபை.
இங்கே மேலே போனீங்கன்னா ஈஸியாக எப்படி ரூஃப் எடுத்து கேட்டுட்டே கண்மூடி திறக்கும் நேரத்தில் வந்து தேனை மறந்து நீல ரசித்ததே, எட்டி பார்க்குதே இதயம், கொஞ்சம் பொறுங்காதோ கூட பேச ஒளி ஒளி இது உலகம், கொஞ்சம் பார்த்து அது கூட பேசு. ஓகே, எனக்கு வந்து நம்மளுக்கு இது கிடச்சிருக்குல்ல. ஐயோ, இது வேற அங்கங்கே போய் உட்காந்துக்கிடுது. இங்கே வேற ஓட்ட கிடக்கா, அதை அங்கங்கே அடைச்சி விட்ருங்க. இது வந்து குட்டியாக தான் இருக்கும் வீடு. Roof roof first floor roof வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். சோஃபா போச்சு அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அது இங்கே தானே வந்திருக்கோம். ஸோ நம்ம போட்டுக்கலாம். சோஃபா யூஸ் பண்ணி கண்டிப்பாக அடுத்த திருப்பி பிளாக்ஸுக்கு போனீங்கன்னா இந்த ரூஃப் இருக்குமே, ரூஃப் இந்த ஓப்பன் ஏரியா வந்தீங்கன்னா ஐயோ ஃபுல்லாக தோறு.
அப் ஃப்ளோரும் கட்டிட்டோம் நம்ம இப்போ. அது என்ன அப் ஃப்ளோர்னு தானே பார்க்குறீங்க. இப்போ வந்து கீழே போனீங்கன்னா இப்படி தான் பார்க்க முடியும் உங்களால். இந்த சிங்கமும் கீழே தான் இருக்குது. உங்களுக்கு இப்படி தான் உருண்டு உருண்டு கீழே போக முடியும். ஸோ நம்மளுக்கு அண்ட் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் நம்ம இப்போ கட்டியிருக்கோம். இந்த புதக்குழிக்குள்ள நிறைய பேர் விழுந்து கிடக்குறாங்க. இந்த புதக்குழியை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா? அப்போ அவங்களால வர முடியும். ஓகே கைஸ், நீங்கள் ஃப்ரீயாக ஸ்விம் பண்ணுங்கள். நானும் இந்த மாதிரி ஒரு குளத்தை ரெடி பண்ணணும். ஸோ நம்ம வீடு அங்கே கட்டிகிட்ருக்கோம். ஸோ நம்ம இப்போ வந்து இந்த மலையெல்லாம் கடந்து தாழ்ந்து தானே வந்தோம். ஸோ அந்த மலை வழியாக கடந்து நம்ம அந்த பக்கம் போகிறோம். ஏன்னா அடுத்த பார்ட்டில் நம்ம மீதி ரெண்டாவது ஃப்ளோர் கட்டுறதையும் பார்த்துடலாம். ஸோ இத்துடன் முடிவடைகிறதான்னு கேட்டிங்கன்னா யா கண்டிப்பாக தான். ஸோ இந்த கடலை நான் எந்த ஊரை கண்டுபிடிக்க போகிறேன்னு எனக்கு தெரியலை. தொண்டை வர கடிச்சு. இது நல்லா இருக்கு. இந்த வான்மலை அலையெல்லாம் கடந்து தான் நான் வந்தேன். ஸோ நம்ம அந்த வான்மலை அலையெல்லாம் கடந்து தான் போவேன் போகிறோம். ஸோ இதே இதில் போகலாம், நேராக போயிட்டே இருப்போம். அங்கே ஏதோ வெளிச்சமாக இருக்குது. ஸோ அந்த வெளிச்சத்தை நோக்கி தான் நம்ம போகணும். அங்கே ஒரு வெளிச்சம் தெரியுது பாருங்க, அதை நோக்கி தான் நம்ம இப்போ போகிறோம். ஐயோ, கடலுக்குள்ளார வந்துட்டேன். பறக்கூடிய மாதிரி ஏதாவது வாங்கியிருந்தா ஈஸியாக போயிருக்கலாமோ. ஐயோ, மினுங்குனதை காணோம். என் ஃபோனுக்கும் சார்ஜ் இல்லை, என் மூளைக்கும் சார்ஜ் இல்லை. எனக்கு நான் வந்து நார்மலாக தான் இருக்கும் இந்த கேம் அப்படின்னு நினச்சா, பார்ட்டி கிராஃப்ட்லாம் தாண்டி இங்கே நிறைய இடம் இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வீடை கட்டி இங்கே சந்தோஷமாக வாழலாம். பேக் டு வில்லேஜ்னு கொடுத்தா தானாக வில்லேஜுக்கு போயிடும்.
இந்த இடத்துல வந்து நிற்கும் நமக்கு. ஸோ நம்ம திருப்பியும் போகணுன்னா திருப்பி பீச்சுக்கு போய் அங்கே போய் இங்கே போகணும். ஸோ நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை இனி. ஸோ ஜஸ்ட் நம்ம இப்படி மெதுவாக நடந்து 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 அமெரிக்கன் இல்லை, அதாவது இப்போ விஸ்டம் ஹவுஸா கிரிப்பிள் ஹவுஸ் அப்படின்னு இருக்கும் இந்த கேமில். கிரிப்பிள் ஹவுஸ்ன்னு இருக்கும். பார்ட்டி கிராஃப்டில் விஸ் அமெரிக்கன் அமெரிக்கன் வில்லா அப்படின்னு இருக்கும். ஸோ அதுவும் இருக்குது பாருங்கள். இது தெரிஞ்சிருந்தால் முன்னாடியே இது பண்ணியிருப்போம். சத்தியமாக பண்ணிட மாட்டேன். அப்படியே மேலே போகலாம். யாரும் எதுவும் கேட்க மாட்டான். போய் அந்த வீடை அப்படியே கலைச்சிட்டு இங்கே ஒரு இதை எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே பாருங்க, நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, இப்போ இதில் ஏறி இப்படி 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 போனால் இங்கே சோலார் பேனல்லாம் வச்சிருக்கு. நம்ம வீடு அந்த சைடு அங்கெல்லாம் அங்கே அங்கே தான் இருக்குது நம்ம வீடு. இனி இந்த வில்லேஜெல்லாம் விட்டுட்டு நம்ம அந்த புது வீட்டுக்கு ஒரு நாள் குடி போகிறத ஒரு vlog-ஆ எடுத்து போட்டுடலாம். Yeah, this is Haritha signing off from you. இனி நம்ம சேனலில் கேம்ஸும் போடுவோம், எல்லாமே போடுவோம். மறக்காமல் பார்க்க வேண்டியது நீங்கள் எல்லாரும். பாய்.